அறிவதறியான் அனைத்துலகும் உடையான் என்னை ஆளுடையான். அறிவதறியான் அனைத்துலகும் உடையான் என்னை ஆளுடையான். குறியமாணி உருவாய குறியமாணி உருவாய கூத்தன் மன்னி அமருமிடம். குறியமாணி உருவாய கூத்தன் மன்னி அமருமிடம். நரிய மலர் மேல் சுரும் பார்க்க எழிலார் மங்கை நடமாட. நரிய மலர் மேல் சுரும் பார்க்க எழிலார் மங்கை நடமாட. பொறிகொள் சிறை வண்டிசை பாடும் பொறிகொள் சிறை வண்டிசை பாடும் புள்ளம் பூதங்குடிதானே. பொறிகொள் சிறை வண்டிசை பாடும் புள்ளம்பூதங்குடிதானே. கள்ளக்குரலாய் மாவலியை வஞ்சித்துலகம் கைப்படுத்து பொள்ளை கரத்த போதகத்தின் துன்பம் தவிர்த்த புனிதனிடம் பள்ளச் செருவில் கயலுகள பழன கழனி அதனுள் போய் புள்ளும் பிள்ளை கிரை தேடும் புள்ளும் பிள்ளை கிரை தேடும் புள்ளம்பூதங்குடிதானே. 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 ஆ.
Bhakthi Neram நிகழ்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு நாளும் பல அற்புதமான ஆன்மீக தகவல்களை நாம் பார்த்து கொண்டபடி வருகின்றோம். அவ்விதத்தில் பல திருத்தலங்களின் மேன்மை என்ன, அந்த திருத்தலங்களுடைய சரித்திரம் என்ன, அங்கு இருக்கக்கூடிய இறைவனின் பெருமைதான் என்ன என்று பலவற்றை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த விதத்தில் வைணவ தலங்களான நூத்தி எட்டு திவ்ய தேசத்தின் மகாத்மியத்தை கண்டு வருகின்றோம். அவ்விதத்தில் கிட்டத்தட்ட நம்போ நிறைய திவ்ய தேசங்கள், ஸ்ரீரங்கம், இந்த மாதிரி உறையூர், இந்த மாதிரி இருக்கக்கூடிய திவ்ய தேசங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டே வந்தோம். இன்றைய தினம் நம்ம பார்க்க போற இந்த திவ்ய தேசமானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திவ்ய தேசம், பத்தாவது திவ்ய தேசம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பத்தாவது திவ்ய தேசம் சோழ நாட்டு திவ்ய தேசங்கள் பட்டியலில் அப்படிங்கிறதுல இதனுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா திருப்புள்ளம் பூதங்குடி அப்படின்ட்டு பெயர். திருப்புள்ளம்பூதங்குடி அப்படின்னு சொல்லுவது, புல் அப்படின்னு சொன்னால் பறவை, அம் அப்படின்னு சொன்னால் அழகு, பூதம் அப்படின்னு சொன்னால் உடல். எந்த பறவையினுடைய அழகான உடலுக்கு இந்த இடத்துல ஒரு பெரும் பேரு கிடைத்தது அப்படின்னு பார்த்தா ஜடாயு என்று சொல்லக்கூடிய புல். இந்த ஜடாயு என்று சொல்லக்கூடியவரை நினைச்சாலே ராமாயணம் தான் நம்முடைய எண்ணத்துக்கு முதல்ல வருகின்றது. ஏன்னா ராமாயணத்துல தனக்கென்று ஒரு தனித்துவத்தை கொண்டவர் ஜடாயு. அதனால தான் இறைவனே ஜடாயுவுக்கு மோட்சத்தை தருகின்றான் என்று சொல்கின்றார். ஜடாயு மோக்ஷம் அப்படின்னு தான் தலைப்பே கொடுப்போம். ஏன் தியாகராஜ சுவாமி கூட அவருடைய பஞ்சரத்ன கீர்த்தனைகளில் பாடும் பொழுது ரொம்ப அழகாக நமக்கு சொல்கின்றார். மிருகமதலலாம சுபன தலவர ஜடாயு மோக்ஷ பலத பவமான சுதுடு நீது மகிமதல்ப சீத தேவிதி வலஜி சோகலேத ரீதி நின்னு கன கனரு చీర కన కవ శన నిను அப்படின்னு தியாகராஜ சுவாமிகள் இந்த ஜடாயு மோட்சத்தை பற்றி ரொம்ப அழகாக சொல்கின்றார். அப்படிப்பட்ட ஜடாயு மோக்ஷம் என்று சொல்லக்கூடியது நிகழ்ந்தது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஜடாயுவுக்கு கிடைத்த பெரிய பேரு என்ன அப்படின்னு பார்த்தா பகவான் ராமனே அவருக்கு அந்த சடங்குகள் எல்லாவற்றையும் செய்ததுதான். தசரதனுக்கு கூட கிடைக்காத ஒரு பேரு ஜடாயுவுக்கு கிடைச்சது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த ஈமை சடங்குகள் அப்படின்னு சொல்லக்கூடியவற்றை கடைசியில செய்யக்கூடிய எல்லா சம்பிரதாயங்களையும் ஸ்ரீ ராமபிரானே ஜடாயுவுக்கு செய்கின்றார். அப்படி ராமபிரான் ஜடாயுவுக்கு ஈமச்சடங்குகள் எல்லாம் செய்த திருத்தலம்தான் இந்த திருப்புள்ளம்பூதங்குடி அப்படின்னுங்கிற திருநாமம் கொண்ட திருத்தலம். ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு திருத்தலம். இங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கு திருநாமம் என்ன அப்படின்னு பார்த்தா ValvilRaman அப்படின்னு பெயர். புஜங்க சயனத்துல இருக்கக்கூடிய ராமன். வழக்கமா ராமனை எப்படி பார்ப்போம்? நிமிர்ந்து இருக்கக்கூடிய ராமன், நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய ராமன், வில்லோடு இருக்கக்கூடிய ராமன், இப்படியெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ஆனால் இங்க என்ன ஆச்சரியம் அப்படின்னா சயனத்துல ராமரை தரிசிக்கின்றோம். வழக்கமா ராமனை சயன கோலத்துல நம்ம ரொம்ப தரிசனம் பண்றது அப்படிங்கிறது கிடைக்காது. ஏன்னா பட்டாபிஷேகத்துல பார்த்தா கூட அவர் அமர்ந்த திருக்கோலத்துல இருக்கார். அந்த மாதிரி பல நேரங்கள்ல நின்ற திருக்கோலத்துல பார்த்திருக்கோம். ஆனா புஜங்க சயனத்துல ராமபிரான் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு சேவை. அப்படிப்பட்ட சேவையானதுதான் இந்த திருப்புள்ளம்பூதங்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலத்துல ராமன் நமக்கு தருகின்றார். இங்க இருக்கக்கூடிய தாயாருக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா ஹேமாம்புஜவல்லி அப்படின்னு சொல்கின்றார்கள். பொற்றாமரையாள் அப்படிங்கிற திருநாமமும் இருக்கின்றது. எதனால் இந்த திருநாமம் வந்தது, இந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய சரித்திரம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க இருக்கின்றோம். அதே போல இங்க விமானம் என்ன விமானம் அப்படின்னு பார்த்தா சோபன விமானம் அப்படின்னு பெயர். சோழ நாடு அப்படின்னு எப்ப சொன்னோமோ காவிரி தீரத்துல இருக்கக்கூடிய திருத்தலம் தான் இந்த திருப்புள்ளம்பூதங்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரமானது கிட்டத்தட்ட தஞ்சாவூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரம். அதாவது கும்பகோணம், தஞ்சாவூர் அந்த சைட்ல இருக்கக்கூடிய வைணவ தலங்களில் ஒன்றுதான் இந்த திருப்புள்ளம்பூதங்குடி அப்படின்னு சொல்லுவது. வைணவ மரபுல அவர்களுக்கு அந்த நீர்க்கடன் தீக்கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு இருக்கு. அந்த பூதக்கடங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது அவர்கள் முதியவர்கள் என்று சொல்லி காலம் சென்றவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மூதாதையர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி பித்ருக்களுக்கு அவர்கள் செய்ய வேண்டிய சடங்குகளுக்கு இரண்டு திருத்தலங்களை ரொம்ப முக்கியமாக சொல்கின்றார்கள். இரண்டு திருத்தலங்களை குறிப்பிடுகின்றார்கள். எந்த திருத்தலங்கள் அப்படின்னு பார்த்தா, ஒன்று பகவத் ராமானுஜர் ஆச்சாரியன் வீற்றிருக்கக்கூடிய திருத்தலம் ஸ்ரீ பெரும்புதூர் என்று சொல்லக்கூடியது. மற்றொன்று எது அப்படின்னு பார்த்தா இந்த திருப்புள்ளம்பூதங்குடி அப்படிங்கிறது. ஏன் இந்த ரெண்டு தலங்களை முக்கியமாக சொல்கின்றார்கள் அப்படின்னா, இந்த இரண்டு தலங்களுமே மோட்சம் தரக்கூடிய தலங்களாக இருக்கு. எதனால் ஆச்சாரிய சம்பந்தம் ஏற்படும் பொழுது அதனால் இறைவனை அடைய முடியலாம் அப்படிங்கிறது வைணவ சம்பிரதாயத்துல ரொம்ப உறுதியாக சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம். அதனால தான் ஆச்சாரியன் திருவடி அடைந்தார் அப்படின்னு தான் அவர்கள் யாராவது காலம் போனால் கூட அப்படித்தான் எழுதி அனுப்புவார்கள். இறைவன் அடி அப்படிங்கிறத விட ஆச்சாரியன் திருவடி என்றுதான் சொல்வார்கள். ஏன் அப்படின்னா அந்த ஆச்சாரியன் திருவடியை அடைந்தால் ஆச்சாரிய சம்பந்தம் ஏற்படும் பொழுது அந்த ஆத்மாவுக்கு தன்னால் இறைவனோடு ஒரு சம்பந்தம் ஏற்படும் என்பது ரொம்ப அழகான ஒரு மரபு. அதுபோல இங்க பகவத் ராமானுஜர் என்று சொல்லக்கூடிய ஜெகதாச்சாரியன் வீற்றிருக்கும் திருத்தலம் ஸ்ரீ பெரும்புதூர் என்பதினால் அந்த இடத்துல செய்வது மோட்சத்தை தரும் என்று சொல்கின்றார்கள். அது மாதிரி தஞ்சாவூர் கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய இந்த திருப்புள்ளம்பூதங்குடிக்கும் அதே பெருமை சொல்லப்படுகின்றது. எதனால் அப்படின்னு பார்த்தா ஸ்ரீ ராமபிரானே இங்கு வந்து ஈமச்சடங்குகளை ஜடாயுவுக்கு செய்தார், ஜடாயுவுக்கு ஏற்றத்தை கொடுத்தார், மோட்சத்தை கொடுத்தார் என்பதினால் இந்த க்ஷேத்திரத்துல வந்து பண்ணும் பொழுது அந்த ராமனுடைய ஒரு அனுகிரகத்தினால் அவர்கள் அனைவருக்குமே மோட்சத்திற்கான ஒரு மார்க்கமாக இருக்கும் என்று இந்த இரண்டு திருத்தலங்களையும் ரொம்ப முக்கியமாக வைணவ மரபில் சொல்கின்றார்கள். இந்த ஜடாயு அப்படின்னு சொன்னாலே முதல்ல நான் சொன்னது போல நம்ம எல்லாருடைய எண்ணத்திற்கும் நினைவில் வருவது எது அப்படின்னு பார்த்தா ராமாயணம் தான். ராமாயணத்துல பலவிதமாக ஜடாயுவுக்கும் தசரதனுக்கும் இருக்கக்கூடிய நட்பை பற்றி சொல்கின்றார்கள். இதுல ரெண்டு மூணு விதமாக நமக்கு சரித்திரங்கள் உண்டு. சிலது எப்படி அப்படின்னு பார்த்தா கர்ணாபரண செய்திகள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது காதுல நமக்கு விழக்கூடிய செய்திகள், அந்த ஊர் வழக்கத்தின்படி இருக்கக்கூடிய செய்திகள்னு உண்டு. புராண ரீதியாக நம்ம அதை பார்க்க முடியாது. ஆனா அந்த ஊர் பக்கங்கள்ல போகும் பொழுது அந்த செய்தியானது அப்படிங்கிறது உண்டு அப்படின்னு சொல்லுவார்கள். அந்த மாதிரி பலவிதமா ஜடாயுவுக்கும் தசரதனுக்கும் இருக்கக்கூடிய நட்பை பற்றி சொல்லப்படுகின்றது. ஆனால் கம்பராமாயணத்தில் அவரை பற்றி எப்படி சொல்கின்றார் அப்படின்னு பார்க்கும் பொழுது தசரதன் அவர்தான் உடலும் தன்னுடைய உயிர் ஜடாயு என்றும் சொல்கின்றாராம். அதாவது தசரதன் எங்கு போனாலும் ஜடாயு தான் என்னுடைய உயிர், நான் உடல் என்றால் ஜடாயு என்னுடைய உயிர் அப்படின்னு சொல்லுவாராம். அந்த அளவுக்கு அவர்களுக்குள்ள ஒரு நட்பு ஏற்பட எது காரணம் அப்படின்னு பார்த்தா சம்பராசுரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரக்கன். அந்த சம்பராசுரன் என்று சொல்லக்கூடிய அரக்கனால் அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேருக்கும், ஏன் அந்த உலகத்துல இருக்கிற அத்தனை, அந்த சமயத்துல உலகத்துல இருந்த அத்தனை பேருக்கும் அவ்வளவு கேடுகளை விளைவிக்கின்றான். சம்பராசுரனை ஜெயிக்க முடியாது, தேவர்களே ரொம்ப கஷ்டப்படுகின்றார்கள். அப்போ தேவர்கள் எல்லாருமாக சென்று அந்த சமயத்தில் அரசாட்சி செய்து கொண்டிருந்த தசரத மாமன்னன்ட்டு போய் உதவி கேட்டார்களாம். தசரதனும் சம்பராசுரனை வதம் செய்ய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய படையோடு சென்று திரட்டி சென்று யுத்தம் செய்கின்றார். அந்த சமயத்தில் ஜடாயு என்று சொல்லக்கூடிய இந்த பறவை புல்லானது, நாங்களும் எனக்கு தெரிந்தவர்களும் சேர்ந்து உங்களோடு யுத்தம் பண்ணி இந்த சம்பராசுரனை வதம் செய்வதற்கான வழியை பார்க்கலாம் என்று உறு துணையாக நின்றார்களாம். அப்போ ஜடாயுவினுடைய ஒரு உதவியினால தான் சம்பராசுரனை தசரதன் வதம் செய்ய முடிந்தது.
அதனால் ஜடாயுவின் மீது அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு நட்பு, அந்த ஒரு வாத்சல்யமானது அதிகரித்து கொண்டே செல்கின்றது. இன்னும் சொல்ல போனா இந்த சம்பராசுர யுத்தத்தின் பொழுதுதான் அவருக்கு ரொம்ப அடிபடுறது தசரதனுக்கு. அந்த சமயத்துல கைகேயி தான் ரதத்தை ரொம்ப அழகாக சாரத்தியம் பண்றா. அந்த ரதத்தை சாரத்தியம் பண்ணி தசரதனுக்கு அவ உறுதுணையாக இருந்து இந்த வெற்றி கிடைச்சதுனால தான் தசரதன் கைகேயிக்கு இரண்டு வரங்களை அந்த சமயத்தில் பரிசாக தருகின்றார். அதுக்கப்புறம் என்ன நடந்தது ராமாயணத்துலங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு இன்ஸ்டன்ஸ், ஜடாயுவுக்கும் தசரதனுக்கும் நட்பு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே போல இந்த கருணாபரண செய்தின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு சரித்திரம் சொல்றது உண்டு. வழக்கத்துல எப்படி சொல்றது அப்படின்னு பார்த்தா, சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாரு என்னன்னு பார்க்க மாட்டார், பாரபட்சம் எதுவும் கிடையாது. அவருக்கான வேலை வந்தது அப்படின்னு சொன்னா அவர் அந்த இடத்துக்கு போயே தீரணும். சனி பிடிப்பது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி தசரதனை சனி பகவான் சென்றடைய வேண்டிய ஒரு தருணம். தசரதன் அதை உணர்ந்தார். அதனால என்ன பண்ணினார், சனி பகவான் இடத்துல போய் நம்ம கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறார். என்னை பிடிக்க வேண்டாம், ஏன்னா சனி பகவான் பிடிச்சாச்சுன்னு சொன்னா நாட்டுல பட்னி எல்லாம் ஏற்படும், அங்க பஞ்சம் ஏற்படும், தன்னால நாட்டு மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு மனம் உவந்த தசரதன் அங்கிருந்து சனி பகவானை பார்க்க செல்கின்றார். ஆனால் சனி பகவானோ தசரதன் தன்னை எதிர்த்து வருவதாக நினைத்து என்ன பண்ணினாராம், தசரதன் வந்த அந்த ரதமானதை தன் கண் பார்வையினாலே பொசுக்கி விட்டாராம். இப்ப ரதம் பொசுங்கினது அப்படின்னு சொன்னா என்ன ஆகும், மேலேந்து கீழே விழறார் தசரதன். அப்படி தசரதன் விழுந்த பொழுது ஜடாயுதான் அவரை தாங்கி பிடித்து காப்பாற்றினார் என்று சொல்கின்றார். அதன் பிறகு தசரதனுடைய பக்தியை பற்றி தெரிந்து கொண்ட சனி பகவான் தசரதனை எதுவும் செய்யவில்லை அப்படின்னு ஒரு விதமான சரித்திரமும் சொல்லப்படுகின்றது. ஜடாயுவுக்கும் தசரதனுக்கும் முதல் முதல்ல நட்பு ஏற்படுகின்றது. அதன் பிறகுதான் இதை பற்றி சொல்கின்றார்கள். எது, சம்பராசுரனை தசரதன் வதம் பண்ணும் பொழுது அதற்கு ஜடாயு உறுதுணையாக இருந்தார் என்று சொல்லப்படுகின்றது. சரி, தசரதன் ஜடாயு தன்னுடைய உயிர் என்று சொன்னார் அப்படின்னா அதற்கு நம்ம கையில என்ன சாட்சி இருக்கு அப்படின்னு பார்த்தா கம்பராமாயணத்தினுடைய பாடல் ரொம்ப அழகாக நமக்கு அதை விவரிக்கின்றது. எப்படி அப்படின்னு பார்த்தா, தசரதன் இறந்து விட்டான் என்று ராமபிரானும் லக்ஷ்மண சுவாமியும் ஜடாயுவினிடத்தில் சொல்கின்றார்கள். அப்போ தசரதன் இறந்து விட்டாரா என்று ஜடாயு கேட்கும் இடத்துல எப்படி கேட்கின்றார் அப்படின்னு பார்த்தா அந்த வரி கம்பராமாயணத்துல ரொம்ப அழகாக சொல்லப்படுகின்றது. உயிர் கிடக்க உடலை விசும்பேற்றினார் உணர்விறந்த கூற்றினாரே என்று சொல்கின்றார்களாம். அது மாதிரி தசரத குமாரர்களிடத்தில் சொல்கின்றார், உடலை மற்றும் விசும்பேற்றினாரே உயிர் இங்கு இருக்க.
அதாவது அவர் உடல் இவர் உயிர், அப்படி இருக்கும் பொழுது உடலை மட்டும் அந்த இறைவன் விசும்பேற்றினாரே, தசரதன் போய் சேர்ந்துட்டாரே என்று ஜடாயு ரொம்ப வருத்தப்படுறாராம். அந்த ஜடாயுவை பற்றி தசரதனமும் ராமலக்ஷ்மணாளுக்கு நிறைய சொல்லி சொல்லி ஜடாயுவனிடத்துல அவர்களுக்கும் நல்ல ஒரு வாத்சல்யம் உண்டு. எப்ப ஜடாயுவை அவர்கள் சந்திக்கின்றார்கள் என்று பார்க்கும் பொழுது ராமன் அவருடைய மனைவி சீத்தை மற்றும் இளைய பெருமாளான லக்ஷ்மணனோடு வனவாசம் செல்கின்றார். அப்படி வனவாசம் செல்லும் பொழுது ஒரு சமயம் ராவணேஸ்வரன் சீதையை அபகரணம் செய்கின்றார். சீதையை அப்படி அபகரணம் செய்யும் பொழுது எங்கேயும் போயிடக்கூடாது, சீதைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது என்று சொல்லி ஜடாயு ராவணனோடு ஒரு பெரிய யுத்தமே நிகழ்த்துகின்றது. சீதையை காப்பாற்ற வேண்டும் என்று ஜடாயு ராவணனோடு நல்ல போட்டியான ஒரு யுத்தத்தை செய்கின்றார். அவ்வளவு எளிமையா ராவணேஸ்வரனால ஜடாயுவை ஜெயிக்க கூட முடியல. ராவணன் சீத்தை அங்கேருந்து அழைச்சு செல்லக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்த ஜடாயு தன்னால் முடிந்த அளவுக்கு முயற்சிகளை செய்து ராவணேஸ்வரனை தடுக்க பார்த்தார். ஆனால் ராவணேஸ்வரன் என்ன செய்தார் என்று பார்க்கும் பொழுது தன்னுடைய வாளினால் ஜடாயுவனுடைய இறகுகளை வெட்டிவிட்டார். அந்த சிறகுகளை வெட்டி விட்டாராம். அப்ப என்ன ஆனது? ஜடாயு அந்த அடி தாங்க முடியாது கீழே வந்து விழுந்ததாம். இன்னும் சொல்ல போனா கொத்தி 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 ராவணனை எவ்வளவு இம்சை பண்ணினார், சீதையை காப்பாற்றணுங்கிறதுல எவ்வளவு மும்முரம் காட்டினார் என்பதை பலவிதமான ராமாயணங்கள் சொல்வதை கேட்கும் பொழுது நமக்கு ரோமாஞ்சனம் ஏற்படுவது உறுதி. அந்த அளவுக்கு ஜடாயுவனுடைய ஒரு மேன்மை. அதனால தான் வைணவ சம்பிரதாயத்துல ஜடாயுவை பெரிய உடையார் என்றே அழைக்கின்றார். ஏன் அப்படின்னா ராமலக்ஷ்மணாலே தன்னுடைய பெரிய தந்தையாக, இறைவனே தன்னுடைய பெரியப்பா என்று ஜடாயுவை அழைத்தபடியினால் மட்டுமல்ல, இப்படி ஒரு பெரிய செயல், தான் ஒரு பறவை என்பது தெரியும். ராவணேஸ்வரனோ பத்து தலை கொண்டவன், இருபது கைகள் கொண்டவன், பராக்கிரமசாலி என்று தெரியும். ஆனால் கூட விடக்கூடாது, என்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த ராவணனை உண்டு இல்லைன்னு நான் ஆக்குவேன் என்ற உறுதியோடு சென்று சீதைக்கு எதுவும் ஆகக்கூடாது, ஒரு பெண்ணுக்கு எதுவும் நேரக்கூடாது என்பதை உணர்த்தியவர் ஜடாயு. அதனால தான் பெரிய உடையார் என்று வைணவ சம்பிரதாயம் அவரை பெருமையாக நமக்கு சொல்கின்றது. அப்படிப்பட்ட ஜடாயுவை ராவணேஸ்வரன் சிறகுகளை வெட்டிவிட்டார். அந்த இறகுகளை அதுல கீழே விழுந்தார். விழுந்து உயிருக்கு துடித்து கொண்டிருக்கக்கூடிய தருவாயில் ராமா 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 என்று ராமனுடைய நாமத்தை சொன்னாராம். அப்பொழுது ராமபிரான், இது என்ன ஒரு அபயக்குரல் நமக்கு கேட்கின்றதே என்று வந்து ஜடாயுனுடைய குரல் மாதிரி இருக்கேன்னு வந்தாராம்.
ஜடாயுவை தன்னுடைய மடியில் அப்படி ஏந்தி கொண்டாராம். ஏந்தி கொண்டு என்னாச்சு ஏதாச்சு என்று கேட்ட பொழுது நடந்த விஷயங்களை ஜடாயு சொல்கின்றது. அப்படியே ராமனுடைய மடியில் தன்னுடைய பிராணனை விட்டாராம் ஜடாயு. யாருக்கு கிடைக்கும் இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் இல்லையா? இறைவனுடைய மடியில் தன் உயிர் விடும் பாக்கியம் என்று சொன்னால் அதை விட வேறு என்ன நமக்கு வேண்டும்? அதனால்தான் ஜடாயு மோக்ஷம் என்று இதை பெருமையாக சொல்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஜடாயு அந்த இடத்துல உயிர் இழந்த உடனே ராமன் தன்னுடைய பெரிய தந்தை என்று அவருக்கு செய்ய வேண்டிய கிரியைகள் அத்தனையும் சடங்கு எப்படி சொல்லப்பட்டிருக்கோ ஒண்ணு கூட விடாம எதையும் மாறாது ரொம்ப அழகாக செய்கின்றாராம். அப்படி அவர் அந்த ஈமச் சடங்குகள் எல்லாம் செய்த இடம்தான் இந்த திருப்புள்ளம் பூதங்குடி. இந்த சடங்குகள் எல்லாம் நல்லபடியாக முடிந்தது. ராமனுக்கு மனசுல ஒரு விதமான சந்தோஷம். எதனால் அப்படின்னா தன்னுடைய அப்பாவான தசரதனுக்குத்தான் எதை செய்யணுமோ அது செய்ய முடியல. ஆனா பெரிய தந்தையான ஜட்டாயுவுக்காவது அதை செய்து அப்பாக்கு செய்ய முடியாத அந்த ஒரு எண்ணம் இருந்துட்டு இருந்ததே அது ஒன்று சற்று குறைந்தது இங்க ஜடாயு பெரிப்பாவுக்கு செய்ததுனால அப்படின்ட்டு. அது மாதிரி முதல்லயே சொன்னேன், இங்க இருக்கிற தாயாருக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா பொற்றாமரையாள் அப்படின்னு பேரு, ஹேமாம்புஜவல்லி அப்படின்னு சொன்னோம். ஏன் பொற்றாமரையாள் அப்படின்ட்டு பெயர்னு பார்த்தா, இப்போ ராமன் கிரகஸ்தாசிரமத்துல இருக்கார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். யார் ஒருவர் கிரகஸ்தாசிரமத்துல இருக்கின்றாரோ அவர்கள் ஈமை சடங்குகள் செய்யும் பொழுது மனைவி கூட இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு நிர்பந்தம். ஆனா இங்க ராவணேஸ்வரனோ சீதையை அபகரணம் செய்து போய்விட்டார். அப்ப சீதை இல்லையே, என்னுடைய பெரிப்பாவுக்கு நான் எப்படி ஈம சடங்குகளை செய்வேன் என்று மானசீகமாக அவளை நினைத்த பொழுது தாயார் பொற்றாமரையில் தங்க விக்கிரகமாக அப்படி தோன்றினாளாம், ஸ்வர்ணமயமாக தோன்றினாளாம். அந்த தங்க விக்கிரகமா இருக்கக்கூடிய சீத்தையோடு சேர்ந்து இங்கு ஜடாயுவுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செய்து முடித்தாராம். முடித்த பிறகு மனதில் முன்பு சொன்னது போல ஒரு விதத்துல சந்தோஷம், ஏன்னா நல்லபடியாக இதெல்லாம் முடிந்தது. ஆனால் அதே சமயத்துல ஒரு ஆயர்த்தம் இல்லையா, எல்லாருக்குமே அந்த சமயத்துல எல்லாம் முடிஞ்ச உடனே நம்ம கொஞ்சம் ஆஸ்வாசம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோன்றும். அதனால் ராமன் என்ன பண்ணினாராம், பளிச்சுன்னு அப்படி நீட்டி நிமிர்ந்து படுத்தாராம். அப்படியே படுத்தார். படுத்து புஜங்க சயனத்துல படுத்தாராம். அதைத்தான் வல்வில் ராமன் என்று சொல்றார். வல்வில் அப்படின்னு சொன்னா பேரழகு, வில் கொண்ட அழகோடு இருக்கிற ராமர். அதனால அந்த ஒரு பரிமளிப்போடு இருக்காராம் இங்க இருக்கக்கூடிய ராமர். ஜடாயுவுக்கு மோட்சம் கொடுத்த பெருமாள் வல்வில் ராமனாக இருக்கக்கூடிய பெருமான் திருப்புள்ளம் பூதங்குடின்னு சொல்லக்கூடியது. சரி, திவ்ய தேசம்னு சொல்லிட்டோமே, யார் பாடினார்னு பார்த்தா திருமங்கையாழ்வார் பாடிய திருத்தலம். என்ன ஆச்சரியம் தெரியுமா? திருமங்கையாழ்வார் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல கோவில்களுக்கு போறப்ப இங்க வந்தாராம். இது யாரடா இருந்து இப்படி படுத்துட்டு இருக்கா ரெண்டு கையை வச்சுண்டு அப்படின்னு திரும்பிட்டாராம். அப்போ பெருமாள் கூப்பிடுறாராம், போகக்கூடாது, என்னை பாட வேண்டும் என்று சொல்ல சங்க சக்கர கதா பத்மம்னு நான்கு கரங்களோடு தரிசனம் கொடுக்க அதன் பிறகு திருமங்கை மன்னன் பாடுகின்றாராம். அதனால தான் ஆரம்பிக்கும் பொழுதே அறிவதறியான், நான் என்னன்னு தெரியாம போயின்னு இருக்கேன், அறியவில்லை என்று சொல்லி இந்த ஒரு பாசுரத்தை பாடுகின்றார். இப்படி பல பெருமைகள் கொண்ட திருப்புள்ளம்பூதங்குடி என்று சொல்லக்கூடிய திருத்தலத்தில் இருக்கும் வல்வில் ராமனையும் பொற்றாமரையாளையும் பணிந்து அவர்களுடைய பேரருளை பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.